எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான ஹெல்த்தியான கேப்ப மாவு தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கேப்ப மாவு வந்து ஒரு 2 கப்பு ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதோட ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா பீட்ரூட்டு, ஸோ அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து நல்லா இப்படி பிச்சு போட்டுக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம தோசைக்கு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, நார்மல் மாவு, அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது 2 கரண்டி. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தோசை மாவு மாதிரி கரைச்சிக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் தேவையான அளவே தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டியாக இருந்தால் நம்ம வந்து தோசைக்கல்லில் வந்து ஊற்றும் போது திரண்டு திரண்டு நிற்கும். அதனால் நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம், கட்டி இல்லாமல். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் சோடா உப்பு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, அது அவங்களுடைய விருப்பம். நான் வந்து சேர்க்கல, ஏன்னா நம்ம வந்து தோசை மாவு கொஞ்சம் புளிச்ச மாவு தான் வந்து சேர்த்துருக்கோம். அதனால் அதில் இருக்கிற புளிப்பே போதும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் சோடா உப்பு சேர்க்கலை. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம தோசை மாவு மாதிரி லிக்யூடாக இருக்கணும். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றலாம். ஓகே, நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம தோசை ஊற்றிடலாம். கொஞ்சம் பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த அளவு ரெடி ஆயிருக்கு. ஸோ இதை நான் அதை கல்லில் ஊற்றிடுறேன்.
இது வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா பெரிய தோசையை வேணும்னா இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. தோசை வந்து நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். நம்மளுக்கு வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். சூப்பரான ஹெல்த்தியான கேப்ப மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட வச்சு கார சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.